இன்றைக்கான வீடியோவில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மைக் செட்டுக்கு யூஸ் பண்ணுற பிக்சலை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் லைன் கொடுக்க தெரியல. அது தெரிஞ்சவங்களுக்கு ஓகே, தெரியாதவங்களுக்கு இது ஒரு இப்போ நீங்கள் பிக்சலுக்கு லைன் கொடுக்குறீங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த மாதிரி பிக்சலாக ரெண்டு பக்கம் ஒயர் இருக்கும். இங்கே ஒரு எண்டு ஒயர் இருக்கும், அதுக்கப்புறம் இன்னொரு ரெண்டு ஒயர் இருக்கும். பாருங்கள் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ரெண்டு எண்டு ஒயர் இருக்கும். இந்த ரெண்டு எண்டு ஒயரில் நம்ம எந்த எண்டு ஒயர் லைன் கொடுக்கணும்னு டவுட் இருக்கும். நீங்கள் வந்து இதை எது வேணாலும் லைன் கொடுக்கலாம். இப்போ நான் லைன் கொடுக்குறேன் பாருங்கள், ப்ளஸ் மைனஸு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த லைட்டுக்கு ப்ளஸ் மைனஸு கரெக்டாக கொடுக்கணும், இல்லைன்னா லைட் எரியாது. ப்ளஸ் மைனஸு நான் கொடுத்துட்டேன் பாருங்கள், லைட் எரியுது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், லைட் எரியுது பாருங்கள். இதில் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு சிலர் இந்த மாதிரி இங்கே பாருங்கள், ஒரு எண்டு ஒயரில் லைட் கனெக்ஷன் பண்ணிட்டேன், இன்னும் ரெண்டு ஒயரில் பாருங்கள் இப்படி இருக்குதுங்களா. இந்த மாதிரி ஒயர் டச் ஆனிச்சுன்னா இங்க பாருங்கள், ரெண்டு ஒயர் டச் ஆச்சுன்னா பாருங்கள், பகுதி பல்பு இங்கே எரியல, தெரியுதுங்களா? இந்த மாதிரி பல்பு உங்களுக்கு பகுதி பல்பு எரியலனாலே நீங்கள் கரெக்டாக கண்டுபிடிச்சிடணும், இந்த மாதிரி எண்டு ஒயர் டச் ஆகிட்டு இருக்குது அப்படின்னு. இந்த மாதிரி எண்டு ஒயர் டச் ஆனால் மட்டும் தான் பல்பு எரியாமல் இருக்கும். அப்புறம் நான் இதை எடுத்துட்டேன் பாருங்கள், பல்பு எரியுது பாருங்கள். இது நீங்கள் தெரிஞ்சவங்களுக்கு ஓகே, தெரியாதவங்க இதை பார்த்து யூஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? Thank you.